கூத்தாநல்லூர்ல, திருவாரூர் மாவட்டம் கூத்தாநல்லூர், எல்லாருக்கும் தெரிஞ்ச ஒரு ஊர் தான். முஸ்லிம்கள் அதிகமாக வாழக்கூடிய ஒரு பகுதி. அத ஒரு சின்ன சிங்கப்பூர்னு கூட சொல்லுவாங்க. அந்த ஊருக்கு ஒரு மீலாது பெருவிழா முன்னால நான் கேள்விப்பட்டதுதான் இது. அந்த மீலாது பெருவிழாவுக்கு திராவிட இயக்கத்தினுடைய தலைவரை அழைக்க வேண்டும், ஈவேரா பெரியார் அவர்களை அழைக்க வேண்டும் என்று அந்த மக்கள் ஆசைப்பட்டு அவர்களை அழைப்பதற்காக சென்னையிலே சென்று அழைப்பை கொடுக்கின்றார்கள். அவர்களும் நான் வருவேன் என்று சொல்லிவிட்டார்கள். சரியாக விழா நடப்பதற்கு 2 நாட்களுக்கு முன்பு அவருக்கு ரொம்ப உடம்பு சரியில்லாம போயிடுச்சு. காய்ச்சல், கடுமையான காய்ச்சல். இருந்தாலும் வாக்குறுதி கொடுத்து விட்டோமே என்ற காரணத்தினால் கிளம்பியவர் மன்னார்குடியிலே வந்து ஒரு லாட்ஜிலே தங்கியிருக்கிறார். தங்கியிருக்கும் போது விழாவுக்கு வருகிறார். வருவதற்கு முன்பு தகவல் கொடுக்கிறார், கூத்தாநல்லூருக்கு வர்றேன், பொதுவா முஸ்லிம் ஊருன்னு சொன்னா பிரியாணி நல்லா இருக்கும், நல்லா விரும்பி சாப்பிடணுங்கிறது தான் என்னுடைய ஆசை. ஆனால் டாக்டர் காய்ச்சலோடு அதை சாப்பிடக்கூடாது என்று சொல்லிவிட்டார். எனவே எனக்கு கஞ்சி வேணும், நல்ல கஞ்சியை காய்ச்சி வைத்துக் கொள்ளுங்கள் என்று தகவல் கொடுக்கிறார். கஞ்சி கொண்டு வரப்படுகிறது. ஒரு பெரிய கோப்பையில அவருக்கு முன்னால கஞ்சி தூக்கி கொடுக்கிறாங்க. அந்த இடத்துல மரியாதைக்குரிய மர்ஹூம் அன்வாருல் குர்ஆனுடைய ஆசிரியர் EM Abdul Rahman ஹதரத் அவர்களும் அந்த இடத்துல நிக்கிறாங்க. அந்த கஞ்சியை கொடுத்த உடனே கோப்பை நிறைய கஞ்சி இருக்குது, அதை வாங்கி அப்படியே குடிக்கிறார். குடிச்சா அவருடைய முக்கா பங்கு மீச கஞ்சிக்குள்ளால கிடக்குது. பெரிய மீச இல்ல, பெரியாருடைய மீச பெரிய மீச. அந்த மீச ஃபுல்லா கஞ்சிக்குள்ளால கிடக்குது. குடிச்சிட்டே இருந்தவர் சொன்னாரு, முட்டாப்பம் எவன்டா கஞ்சில பொடி போட்டது அப்படின்னாராம். கஞ்சிக்குள்ளால பொடி, மூக்கு பொடி போட்டது யாரு, ஒரே மூக்கு பொடி வாசனையா வருது அப்படின்னு. அவற்றை பேசுறதுக்கே மத்தவங்க யோசிப்பாங்க. ஆனா ஹஸ்ரத் அவர்கள், EM ஹஸ்ரத் அவர்கள் யோசிக்கல. சொன்னாங்க, ஐயா அது கஞ்சில உள்ள பொடி இல்ல, உங்க மூக்குல உள்ள பொடி. நீங்க போட்டீங்க பாத்தீங்களா பொடி, அது மீச பெரிய மீசைங்கிறதுனால மீசையில வாங்கி கஞ்சிக்குள்ளால மீச முக்கிறதுனால அந்த பொடி உள்ள போயிடுச்சு. அதனால தான் முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மீசையை கத்தரிக்க வேண்டும் என்று சொன்னார்கள் என்று பெரியாரிடத்தில் ஒரு ஏகத்துவத்தை, இஸ்லாத்தினுடைய ஒரு விஷயத்தை மரியாதைக்குரிய ஹலரத் அவர்கள் எத்தி வைத்த போது அவர் திருப்பி கேட்டாராம், முஹம்மது நபி மீச மயிரையுமா பேசினார் அப்படி. முஹம்மது நபி மீசை மயிரையுமா பேசினார். ஆம், பேசாத விஷயம் எதுவும் இல்லை, செய்யாத காரியம் எதுவும் இல்லை. புரிந்து கொள்ளுதலும் தெரிந்து கொள்ளுதலும் மட்டும்தான் குறைவாக இருக்கிறது. ஒவ்வொரு விஷயங்களிலும் நாம் ஆழமாக கவனம் செலுத்தி பார்ப்போம். உலகத்தில் இன்றைக்கு புது புது கண்டுபிடிப்புகள் வந்து கொண்டே இருக்கிறது. அத்தனைக்கும் முன்மாதிரி உண்டு முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமுடைய வாழ்க்கையில். அருமையானவர்களே, ஒரு 10 ஆண்டுகளுக்கு முன்னால தினமணி பத்திரிகையில ஒரு பெட்டி செய்தி முன்பக்கத்துல, இந்த சுழலும் சொல்லரங்கத்துல கூட அந்த நிகழ்ச்சியை லைட்டா சொல்லிட்டு இருந்தாங்க. 2.5 வயசு பிள்ளைய பள்ளிக்கூடத்துக்கு அனுப்பும் போது வீடு என்ன பாடுபடும் அப்படிங்கறத நம்ம பேசிட்டு இருந்தாங்க. காலை நேரத்துல மெட்ராஸ்ல ஒரு குடும்பம், பிராமண குடும்பம். அந்த குடும்பத்துல கல்யாணம் முடிஞ்சு 10 வருஷமா மாப்பிள்ளைக்கும் மனைவிக்கும் பிள்ளை இல்லை. ரொம்ப நாள் பின்னால ஒரு குழந்தை பிறக்குது. அப்படி குழந்தை பிறக்கிற நேரத்துல ஒரு 3 வயசு ஆனதோட அந்த குழந்தைய பள்ளிக்கூடத்துல கொண்டு போய் சேர்க்கிறாங்க. சேர்க்கும் போது ஒரு ஆபரேஷன் மூலமா குழந்தை பிறக்குது. ஒரே குழந்தை தான், அடுத்து குழந்தை இல்லைன்னு மருத்துவர் சொல்லிட்டாரு. இந்த குழந்தையை ரொம்ப செல்லமா வளர்த்துட்டு வந்தவங்க ஸ்கூல்ல கொண்டு சேர்க்கிறாங்க. குழந்தை பள்ளிக்கு போகும்போது ஒரு நாள் ரொம்ப அடம்பிடிச்சு அழுது, போமாட்டேன்னு சொல்லுது. பெற்றோர்களுடைய வற்புறுத்தல், அந்த வற்புறுத்தல் அந்த குழந்தைக்கு 2 அடியை போட்டு சாப்பிட மாட்டேன் இட்லி சொன்ன பின்னால அந்த இட்லியை வாங்கி பிள்ளையினுடைய வாயில ரொம்ப வேகமா ஊட்டி சாக்ஸையும் சூவையும் மாட்டி ஆயம்மா வந்தவங்க கையில குழந்தையை தூக்கி கொடுத்து, ஆயம்மா குழந்தை அழுதாலும் வீட்டுக்கெல்லாம் விட்டுறாத, சாயந்தரம் தான் அந்த குழந்தையை நீ ரிட்டர்ன் கொண்டு வரணும், எவ்வளவு அழுது அடம் பிடித்தாலும் நீ கொண்டு வரக்கூடாது, குழந்தை பள்ளிக்கூடத்தில் தான் இருக்க வேண்டும் என்று குழந்தையை கையிலே கொடுத்து தாய் வீட்டு வேலையிலே செயல்பட ஆரம்பித்தாள். பிள்ளை பள்ளிக்கூடம் சென்றது. முதல் வகுப்பு ஆசிரியை வகுப்பறைக்கு வந்தார்கள். குழந்தை தன்னுடைய முன் டெஸ்கிலே கையை வைத்து அதிலே தலையை வைத்து படுத்து தூங்கிக் கொண்டிருக்கிறது. ஆசிரியை தாடையை பிடித்து தூக்கி பார்க்கிறாள். பார்த்தால் குழந்தையின் முகமெல்லாம் நீளமாக இருக்கிறது. குழந்தையின் முகமெல்லாம் நீளமாக இருக்கிறது. நீளம் பாவித்து போய் குழந்தையின் வாயிலிருந்து நுரை வடிகிறது. வீட்டிற்கு தகவல் சொல்லப்பட்டது. மார்பில் அடித்துக் கொண்டு தாய் ஓடோடி வந்தார்கள். வந்தவர்களிடத்திலே மருத்துவர்கள் கேட்டார்கள், குழந்தைக்கு விஷ உணவு கொடுத்தீர்களா? விஷம் கலந்த உணவை குழந்தை உண்டு விட்டதா என்று கேட்டபோது தாய் சொன்னாள், விஷ உணவை உண்டிருந்தால் நானும் அல்லவா இறந்திருக்க வேண்டும். என் பிள்ளை உண்ட இட்லியைத்தான் நானும் தின்றேன். அப்படி என்றால் எனக்கும் மொத்தமாக அல்லவா இந்த மரணம் வந்திருக்க வேண்டும். ஆனால் எதுவும் நடக்கவில்லையே, உணவில் விஷமில்லை என்று சொன்னபோது மருத்துவர்கள் குழந்தையை தனிமைப்படுத்தி ஒரு இடத்திலே படுக்க வைத்து அதன் உடலில் இருந்து ஒவ்வொரு உடையாக கலட்டி கலட்டி வெளியே எடுக்கின்றார்கள். இறுதியாக சூ கலட்டப்பட்டது. அந்த சூவை கலட்டுகிற போது சூவை கலட்டி தூக்கி எறிந்தார்கள். அதிலிருந்து உள்ளே செத்து போயிருந்த ஒரு கருந்தேள் கீழே கிடக்கிறது. நாம் கொஞ்சம் யோசித்து பார்க்க வேண்டும். உள்ளே சூவினுடைய உள்பகுதியிலே கருந்தேள், குழந்தை மிதித்து தேள் செத்து விட்டது. தேள் கடித்து குழந்தை இறந்து விட்டது. தேள் கடித்து குழந்தையும் குழந்தை மிதித்து தேளும் 2 உயிர்கள் ஒரே இடத்தில் பலியாகி இருக்கிறது. ஆம், இந்த தினமணி செய்தியை படித்த போது நாம் யோசித்து பார்க்கிறோம். அருமையானவர்களை, நாம் யோசித்து பார்க்கிறோம். எவ்வளவு ஒரு அபூர்வமான விஷயம் இது. என் கண்மணி முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இதற்கு எப்படி வழிகாட்டியாக இருக்கிறார்கள். எல்லா காரியங்களுக்கும் உங்களுக்கு நபி அவர்களினுடைய வாழ்க்கையிலே முன்மாதிரி உண்டு என்று அல்லாஹ் சொல்கிறானே, இந்த விஷயத்தில் நாம் நம்முடைய வீட்டிலே நம்முடைய குழந்தைக்கு சூவை எடுத்து மாட்டுகிற போது அந்த வீட்டினுடைய வாசல் படியினுடைய ஓரத்திலே நின்று கொண்டு நமக்கு தெரியாமல் முஹம்மது ரசூல் என்ன சொல்லிக் கொண்டு நிற்பார்கள்? கொஞ்சம் யோசித்து பாருங்கள்.
ஆம், தபரானி ஷரீஃபிலே ஒரு செய்தி பதிவு செய்யப்படுகிறது. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஒரு யுத்த களத்திலிருந்து திரும்பி வருகிறார்கள். வருகிற போது மத்தியானத்தினுடைய கடுமையான வெயில் அதிகமாக இருந்த காரணத்தால் சற்று இளைப்பாறுவதற்காக ஒரு இடத்திலே இறங்கினார்கள். இறங்கி தன்னுடைய காலில் கிடந்த செருப்பை கலட்டி நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கீழே போட்டாங்க. பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மரத்தினால் ஆன செருப்பு, கால் முழுவதும் மூடும்படியான செருப்பு போட்டிருந்தாங்க. அந்த செருப்பை கழட்டி கீழே போட்டாங்க. மரத்தினுடைய மேல் கிளையிலே இருந்த ஒரு குருவி அந்த செருப்பையே சுற்றி சுற்றி வந்தது. இப்போ ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஆச்சரியமாக அந்த குருவியையும் செருப்பையும் பார்த்தார்கள். சையதுனா ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாத்து வஸலாம் உடனடியாக இடத்திற்கு வந்தார்கள். வந்தவர்கள் தன்னுடைய இடது கையால் செருப்பை எடுத்து கீழே 2 அடி அடித்தார்கள். அடித்த போது செருப்பினுடைய உள்பகுதியிலே இருந்து ஒரு பூச்சி ஒன்று வெளியே ஓடியது. குருவி வேகமாக அதை பறந்து கொத்தி தின்றுவிட்டு சென்று விட்டது. சையதுனா ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாத்து வஸலாம் சொன்னார்கள், யா ரசூலல்லாஹ், இது மாதிரியான கால் முழுவதும் மூடிய செருப்புகளை நீங்கள் போடுவதாக இருந்தால் இடது கையால் அதை எடுத்துக் கொள்ளுங்கள். இடது கையால் அதை எடுத்து பூமியிலே கவிழ்த்தி மும்முறை தட்டுங்கள். தட்டிய பின்பு அதை நீங்கள் போட்டுக் கொள்ளுங்கள். நீங்கள் தட்டாமல் போட்டுவிட்டால் உள்ளே இருக்கும் உயிரினங்களுக்கு உங்களாலும் அவைகளால் உங்களால் அவைகளுக்கும் ஆபத்து நேரிடக்கூடும். எனவே ஆபத்தை தவிர்க்க வேண்டும் என்று சொன்னால் அதை நீங்கள் மும்முறை தட்டிக் கொள்ளுங்கள் என்று சொன்ன செய்தி சையதுனா அனஸ் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் மூலமாக அறிவித்து தரப்படுகிறது என்று சொன்னால், எல்லா விஷயங்களுக்கும் எல்லா செய்திகளுக்கும் ஒரு ஒப்பற்ற முன்மாதிரியாக முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் திகழ்ந்து கொண்டிருக்கிறார்கள்.